ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Megala Designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக சொல்ல போனோம் அப்படின்னா பிகினர்ஸ்க்காகவே இந்த வீடியோ அப்படின்னு சொல்லலாம். ப்ரெஸ்ட்டுடைய பாயிண்ட் வந்து ரொம்ப ஈஸியாக எப்படி பாயிண்ட் பண்ணலாங்கிறது பார்த்துடலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம்.
இப்போ நான் எடுத்திருக்கிற ப்ளவுஸுடைய அளவு பார்த்தீங்கன்னா முப்பது இன்ச் சுற்றளவு உள்ள ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன உடம்புக்காரங்களுக்கு தான். இப்போ இவங்களுக்கு வந்து எந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக கப்புடைய பாயிண்ட் வந்து நம்ம மெஷர் பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த முன்பக்கத்துடைய ஊக்குப்பட்டி வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்த வந்து சரி பாதியாக வர்ற மாதிரி கரெக்டாக வந்து மடிச்சுக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கார்னரும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி மடிச்சுக்கலாம். மடித்ததுக்கு பிறகு அடுத்ததை பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டருடைய சரி பாதியான இடத்துக்கு, அதாவது சென்டரான பகுதிக்கு வந்து நம்ம கரெக்டாக இந்த மாதிரி மடித்து வச்சுக்கலாம். இப்படி மடித்து வச்சோம் அப்படின்னா இது வந்து கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறதுனால இங்கே இருக்கிற மடிப்பு வந்து நமக்கு நேராக வராது, இது வந்து இந்த மாதிரி கிராஸாக தான் வரும். இப்போ இந்த கார்னர் இருக்கு இல்லைங்களா, அதாவது நாளாக நம்ம மடித்த இந்த கார்னர், இந்த கார்னர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பது இன்ச்சுக்காரங்களுக்கு வந்து சென்டர் பாயிண்ட், அதாவது பிரஸ்டுடைய பாயிண்ட் வர்ற இடம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் பாயிண்ட் தான். இந்த மாதிரி நம்ம நாலாக மடித்து போட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த சென்டராக வர்ற இடம் வந்து நமக்கு பிரஸ்டுடைய பாயிண்ட்டு. இப்போ இந்த பாயிண்ட்ல இருந்து எப்படி நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுக்கலான்னு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இந்த சென்டர் பாயிண்ட்ல இருந்து கரெக்டாக ஒரு ஒன்னேகால் இன்ச்சுக்கு நம்ம வந்து டிஸ்டன்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். அடுத்ததாக இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து ஊக்குப்பட்டியிலேருந்து வரும் இல்லைங்களா, அந்த இடத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்னேகால் இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த ஆம் பகுதியிலிருந்து நமக்கு ஒரு டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்னேகால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒன்னேகால் இன்ச் அப்படிங்கிறது வந்து ஊசி மாதிரி உங்களுக்கு வந்து ப்ரெஸ்டுடைய பாயிண்ட் வந்து இருக்காது. இல்லை இன்னும் கொஞ்சம் பாயிண்ட்டாக வேணும் அப்படின்னா இந்த கேப் வந்து ஒன்னே கால் அப்படிங்கிறது வந்து ஒரு இன்ச்சாக கூட நம்ம மாற்றிக்கலாம், அது நம்மளுடைய ஆப்ஷன் தான். ஆனால் ஒன்னே கால் இன்ச் அப்படிங்கிறது போது சென்டரில் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் நமக்கு வேணும். அப்போ தான் வந்து ஊசி மாதிரி அந்த கிளாத் வந்து தூக்கிட்டு இல்லாமல் கரெக்டாக கப்புடைய பாயிண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா கவர் பண்ண மாதிரி கிளாத் இருக்கும், தூக்குன மாதிரி இல்லாமல். இப்போ இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு இந்த மாதிரி நம்ம வந்து சென்டர் பாயிண்ட் வந்து நம்ம டாட் வந்து டக்கு பிடிக்கிறதுக்காக நம்ம வந்து இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஸ்டுடைய பாயிண்ட் வந்து நமக்கு இந்த ரவுண்டு ஷேப்பில் வந்து நமக்கு வரும். இப்போ இது வந்து கரெக்டான அளவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.